Hi friends, Thursday evening mini விலாகோட continuation video தான் இது. நேற்று அப்படியே லைட்டாக வெதர் சேஞ்ச் ஆச்சு, அப்படியே மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லாவே மழை பெஞ்சுது. அப்புறம் ஈவினிங்காக பஜ்ஜி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து கோதுமை ரவையில் உப்புமா தான் பண்ணலான்னு இருந்தேன். மதியம் வந்து லஞ்சுக்கு மீன் குழம்பு சமைச்சிருந்தேன். மீன் வந்து இவ்வளோ நாளாக நாட்டு மீன் வந்துட்டு இருந்துச்சா, நேற்று தான் கடல் மீன் வந்தது. அப்பா வந்து பண்ணா மீனும் காணாங்கத்தை இருந்தது, குட்டி காணாங்கத்தை ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டாங்க. அப்புறம் மதியமாக அதை சமைச்சிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நாங்களாம் சாப்பிட்டுட்டோம். தம்பிங்க வந்து மோஸ்ட்டாக ஸ்கூல் போகிற டைமில் நாங்கள் மதியத்தில் என்வி சமைச்சோன்னா நைட்டு அவங்களுக்கு வந்து ரைஸ் தான் கேட்பாங்க. மீன் குழம்புன்னா ரைஸ் தான் சாப்பிட்ற மாதிரி கேட்பாங்க. அதனால எங்களுக்கு உப்புமா பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ரைஸ் வச்சு கொடுத்துக்கலாம் மீன் குழம்போட அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தம்பிக்கு வந்து மீன் குழம்பு சமைச்சு தெரியாதா, வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்படியே டின்னர் பிளான் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. உப்புமா பண்ணிக்கலான் இருந்துட்டேன். அப்புறம் சிக்கன் வந்ததுமே என்ன நினச்சேன்னா, சிக்கன் எதுக்கு வாஷ் பண்ணி அதை ஃப்ரீசரில் வச்சு மறுநாள் சமைச்சிக்கிட்டு மீன் குழம்பு கூட மறுநாள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஃபஸ்ட்டு நாள் வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்றப்போ. அதனால் வந்து மீன் குழம்பு எடுத்து வச்சுட்டு சிக்கன் வந்து கிரேவி பண்ணிவிட்டு சப்பாத்தி பண்ணிட்டேன். உப்புமா பண்ணலை. சிக்கன் கிரேவி வச்சுட்டா எல்லாருமே சப்பாத்தி சாப்பிட்டுப்பாங்க. அதனால வந்து சப்பாத்தியும் சிக்கன் கிரேவி தான் பண்ணேன் நைட்டுக்கு. நைட்டு நல்ல மழை பெஞ்சுதா, அப்போ சூடாக சப்பாத்தி வச்சு அந்த சூடான சிக்கன் கிரேவி போட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருந்துச்சு. என்றைக்குமே நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி பண்ணுறப்ப ஆனியன் ரைத்தா இல்லாமல் இருக்காது. அப்புறம் ஆனியன் ரைத்தா பண்ணிட்டேன். ஆனியனும் குக்கும்பரும் போட்டு தான் பண்ணியிருந்தேன். பண்ணிட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு கையோட வந்து கிச்சனையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் மீன் குழம்பையும் லைட்டாக அப்படியே ஹீட் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜிலலாம் நான் வைக்கல, ஹீட் பண்ணி வெளியிலே வச்சுட்டேன், மறுநாள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. எவ்வளோதான் நமக்கு வேலை இருந்தாலோ நம்ம வந்து அந்த கிச்சனை க்ளீன் பண்ணாமல் தூங்கிட்டோம்னா நமக்கு வந்து தூக்கமே தூங்குன மாதிரியே இருக்காது. அதனால் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் தொடச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து சப்பாத்தி ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்காந்து டின்னர் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எப்பவும் போல் சப்பாத்தி சாஃப்டாக சிக்கன் கிரேவி சூப்பராக இருந்துச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.